நம்ம ரொம்ப ரெண்டு பேருமே கோயின்சிடன்ஸா சொல்றோம் போல இருக்கே.
வாங்க வாங்க. ஆமா, வேற என்ன பண்றது? ஆனா நீ கண்டென்ட்டுக்கு ஆப்போசிட்டா சொல்லுவ. நீ நான் வியனாவுக்கு எதிர்ப்பான ஆளு, நீ வியனாவுக்கு ஆதரவால பேசிட்டு இருவ.
கண்டென்ட்டா? நான் வியனாவோட ஃபேன்ஸ் கிளப், நம்பர் 1 fans club. ம்.
என்னப்பா இல்ல, நான் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே ஒஸ்டான கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தேன்னா வியனா தான்.
ம்.
அதை ஏன் தலையில தூக்கி வச்சு நீங்க ஆடுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்.
என்ன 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 சரி, என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்க நீங்க? நான் என்ன சொல்றேன், வியனாவை பத்தி நீ தான்ப்பா ரொம்ப பேசுற, வியனா என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க? சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
மாப்பிள்ள நான் அதுதான் மாப்பிள்ள நான் என்ன சொல்ல வரேன்னா, வியனா வந்துட்டு எல்லா வேலையும் செய்யுது.
ஆ
ஆனா இவன் எஃப்ஜேவும் அப்புறம் வந்துட்டு நம்ம யார் சபரியும் வந்து ஸ்டார்டிங்கே அவங்க பண்ணது வந்து கொஞ்சம் வியனாவை வந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ண சொன்னதெல்லாம் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு.
ஆ
ஓகேவா? நீ வேலை செய், அந்த இதெல்லாம் தூக்கி போட்டான் தெரியுமா, நான் உள்ள வந்துட்டப்ப அது வந்து ஒரு காமெடியா இருந்தாலும் இல்ல மாப்பிள்ள, அது சபரி பண்ணது காமெடியா இருந்தாலுமே அது வியனா வந்து அந்த இடத்துல நீங்க நான் தான் வேலை செய்யணுமோ அதுக்கு ஒரு ஹர்ட் ஆயிடுச்சு.
ஏ பா, வியனா வந்து எப்படி தெரியுமா?
ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ரு. ஸோ அந்த மேட்ரு வந்து நம்ம இது காலையிலேயே பேசி அவங்களுக்குள்ள சால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம கனியக்கா இருக்காங்கல்ல, அவங்க யார் டீமு? கனியக்கா யார் டீமு?
கனியக்கா வந்து எப்பா, கனியக்கா கனியக்காலாம் வந்து கனியக்கா வந்து
கனியக்கா, கனியக்கா சபரி எப்படியெல்லாம் ஒரு அவங்க வந்து அன்பு 2.0 கேங் லீடர்ஸ். அவங்க ஆல்ரெடி லாஸ்ட் டைம் எப்படி நம்ம இருந்தாங்களோ,
அவங்க வந்து கனியக்கா வந்து பொது டீம்பா.
கனியக்கா தான் வந்து தலை நினைச்சு நடுவில் மிடில் ஆர்டர் நினைச்சிருக்காங்க.
அவங்க அவங்க
அவங்க ஒரு வந்து மிடில் பர்சன், ரெண்டு பேரும் பேசிட்டு பேசுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து கனியக்கா மிடில் பர்சன் இல்லைன்றது நம்மள ஒரு சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஓகேவா? அவங்க வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு சபரிக்கும் எஃப்ஜேக்கும் பயாஸ்டு.
நம்மளன்னா போக போக தான் தெரியும். அவங்க வந்து கேப்டனா இருக்கும்போது,
ஓகேவா? கனியக்கா அவங்க அந்த அன்பு கேங்கோட லீடரே அவங்க தான்.
அவங்க கேப்டனா இருக்கும்போது ஒரு மாதிரி விளையாண்டாங்கப்பா.
இல்ல மாப்ள, இந்த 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 வீடு கேப்டன் ஓகே, ஆனா அவங்க அன்பு கேங்கோட லீடரே அவங்க தான்.
கேப்டனா இருக்கும்போது
ஓகேவா? கேப்டன் அன்பு gang, captain of the ship வந்துட்டு நம்ம கனியக்கா, வைஸ் கேப்டன் வந்து சபரி.
okay.
கேப்டன் ஆஃப் the ship என்ன பண்ணிட்டாங்க, தலையாயிட்டாங்க. வைஸ் கேப்டன் ஆயிட்டாரு. இந்த பக்கம் டூ பிளஸ் சூப்பர் டூ பிளஸ் வந்துட்டாரு. ஸோ அதனால என்ன பண்ணாங்க, வியானாவையும் பார்வதியும் வச்சு செய்யலான்றது தான் அவங்க பிளான். அதுல வந்து பார்வதி கொஞ்சம் நேக்கா அப்படியே கொஞ்சம் எஸ்கேப் ஆயிடுச்சு. நம்ம வியானாவை வந்து கொஞ்சம் மாட்டிட்டாங்க. ஓகேவா? மாட்டிட்டு வியானாவை மொத்தமா சேர்ந்து ஒரு குரூப்பிசம் பண்ணி இது பண்றாங்க. அதான் மாப்பிள்ள எனக்கு தெரிஞ்சு என்னோட கருத்து.
அந்த உன்னோட கருத்து என்ன, வியனா ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ப்பா. எதுவுமே வேலை செய்யாம எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஓட்ட முடியும்?
நம்ம
நீங்களே சொல்லுங்க.
மாப்பிள்ள வியானா வந்து வேலை செய்யலன்னு சொல்லவே இல்லை.
அதாவது
நீ பார்த்தேன்னா தெரிஞ்சிருக்கும், நான் வேலை செய்யறேன், நான் வந்துட்டு நீங்க சொன்னோடனே வேலை செய்ய முடியாது, நான் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இப்ப காலையில கூட அந்த நான் எனக்கு வந்து பாரு கூட அந்த ப்ரோமோல பார்த்துருப்போம், அது நீ என்ன லைவ்ல கூட பார்த்தேன். ஓகேவா? நான் எனக்கு வந்து பசிக்குது, நான் வந்து சாப்பிட்டு பண்றேன்னு சொல்றாங்க. ஓகேவா? பாலும் டீ காஃபியும் பனானாவும் சாப்பிட்டு நான் பண்றேன்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வேலை வாங்குறாங்க. ஸோ அது வேலை சொல்றாங்க. நான் சாப்பிட்டு பண்றதுல என்ன தப்பும் இல்லை, புரியுதா? வேலை செய்யணும். ஓகேவா? அதே போல என்ன பண்றாங்க தெரியுமா, இவங்க வந்து ஒரு சில ம்
நீங்க வந்து
சொல்லு மாப்ள.
நீங்க வந்து உங்களை சொகுசா இருக்கிறதுக்கு கூப்பிட்டு வரலப்பா, நீங்க வந்து வேலை செய்யறதுக்கு தான் வந்து கூப்பிட்டு வந்திருக்கு.
ம்.
நீங்க வந்து சொகுசா சாப்பிட்டு பண்றதுக்கு அவங்களுக்கு கண்டென்ட் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கண்டென்ட் கொடுப்பாங்களா?
ஆ மாப்பிள்ள அப்படி இல்ல மாப்பிள்ள, அவங்க வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ்ல தான் வேலை செய்யணுன்றது ஓகே.
என்னப்பா நியாயம் இது?
ஆனா அந்த வேலையை வந்துட்டு அவங்க வந்து நான் சொன்ன உடனே செய்யணும்.
ம்
இப்ப எஃப்ஜே என்ன சொல்றான், போய் அதை தூக்கிட்டு வான்னு சொல்றான். உடனே என்ன பண்றான், ஸ்டாப் பண்ணிட்டு இல்ல இல்ல நீங்க இங்கேயே வைங்க அப்படின்றான்.
ம்
நான் உள்ள வைக்கணும்ல அப்படின்னா, இல்ல பரவாயில்ல இப்போதைக்கு இங்க வைங்க அப்படின்றான். நீங்க ஒன்ஸ் உள்ள வைக்க சொல்லிட்டீங்க, நான் போய் உள்ள வச்சிடுறேன். திருப்பி இங்க வச்சு திருப்பி என்ன கூப்பிட்டு உள்ள வைக்கக்கூடாது, புரியுதா? அதுதான் கான்செப்ட். அவன் சொல்றான் இப்போதைக்கு இங்க வை, திருப்பி நான் சொல்லுவேன் அப்ப நீ உள்ள வை அப்படின்றான். அவங்க தூக்கின்னு வந்தாங்க அவ்வளவு பெரிய அந்த நீ பாத்துருப்பேன்னு நினைக்கிறேன், ஃபுல்லா அப்படியே பெரிய துணி அப்படியே கையில எடுத்துன்னு வந்தாங்க அதிகமா.
அது வந்து ஒரு 100-150 கிலோ வெயிட் இருக்கும்லப்பா.
ஸோ அது எப்படி சொல்லும் போதெல்லாம் எடுத்து எடுத்து பண்ண முடியுமா? அது
அது ஒரு 100-150 கிலோ வெயிட் இருக்குமாப்பா?
வெயிட் இல்ல மாப்பிள்ள, வெயிட் வந்துட்டு இல்ல மாப்பிள்ள, வெயிட் வந்து ஒரு 5 கிலோ இருக்கும்.
ஏப்பா இப்படி தூக்கிட்டு வர்றதுக்கு என்னப்பா இது? ம்
ஆனா துணி வந்து ஃபுல்லா கையில எடுத்துன்னு வருது, புரியுதா? ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு கரெக்டான வாட்டம் கிடையாது, ஓகேவா?
ம்
அது வாட்டத்துல அப்படியே அந்த பொண்ணு இருக்கிற சைஸுக்கு எடுத்துன்னு வருது.
நீங்க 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 ஏன் வியானாவுக்கு முட்டை கொடுக்குறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளோ துணியை எடுத்துட்டு வந்து இங்க போட சொன்னா இங்க போட்டு போக வேண்டியதானப்பா.
இல்ல மாப்பிள்ள, நான் வந்து வியானாக்கு மட்டும் போறேன்னு இல்ல, நான் வந்து பார்த்தேன் லைவ்ல ஒரு சில விஷயம் பார்த்தேன், அப்பப்போ பார்த்தேன், ஓகேவா?
நீங்க வியானாவுக்கு
அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன்.
வியானாவுக்கு எப்படி முட்டு கொடுக்குறீங்க?
இல்ல.
ஏன்னா வியானா வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வியானா அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லாத ஒரு ஆளுன்னு தோணுது. ஆனா ஓட்டிங்கை பார்க்கும்போது தான் எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்கு அதுதான் 34,000 ஓட்டு இருக்கு. அவ்வளோ ஓட்டு விழணும்னு அவசியமே இல்லை. அதான் எனக்கு ஆதங்கமா இருக்கு. ஆனா வியானா வந்து கதறிட்டு கிடக்குது. பாவம் சுபிக்ஷாட்ட போய் சொல்லி இங்க பாரு இவங்க எப்படி பண்றாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறுது. சுபிக்ஷா பாரு மாப்பிள்ள தெளிவா எப்படி பாரு, பக்காவா பிக் பாஸ் கரெக்டா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கு பாரு அழகா. சுபிக்ஷா எப்படி கேம் விளையாடுறாங்க பாத்தியா இல்லையா? அந்த கேம் ஏன் வியானாக்கு வரமாட்டேங்குது தான் நான் கேட்கறேன். ஏன் அதை பண்ண மாட்டாங்க? ஏன் சொல்லு? இதே கேமை வந்து அழகா வியானா பண்ணிருக்கலாம்ல. வியானா வந்து என்ன பண்ணுதுன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டேது. அவங்களுக்கு நல்லாவே தெரியுது வியானாவுக்கு வேலை செய்யணும்னா கறி அழுவுது. அதை வந்து பக்காவா யூஸ் பண்ணி இது முதல் இப்போ ஒரு வாட்டி வேலை சொல்லும் போது அதை செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட வரமாட்டாங்கல்ல. நீ ஏன் மூஞ்ச மூஞ்ச காட்டுறதுனால தானே ஒன்னே அடிக்கிறாங்க. உனக்கு இதுதான் வீக்னஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. வியானா அந்த வீட்டுல சுத்தமா வேலை செய்யாத மாப்பிள்ள. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வீட்டுல கூட வேலை செய்ய கிடையாது போல. ஸோ அதனால அதை வச்சு ஒன்றும் பண்ண போறது கிடையாது வியானா.
யாரு வியானாவா?
ஆமா, அதனால அதை வச்சு ஒன்றும் வேஸ்ட்டு தான்.
மாப்பிள்ள லைவ் தெரியுதா? லைவ் தெரியுதா?
தெரியுது தெரியுது, நல்லா தெரியுது மாப்பிள்ள. உங்க திருமுகம்லாம் நல்லா தான் தெரியுது. ஏன்?
இல்லடா, அந்த இது நான் க்ளோஸ் பண்ண மாதிரி காமிக்குது கேட்டேன். இந்த இதை கிளிச் ஆயிடுச்சான்னு தெரியல.
ஓ
இது வெளில போயிட்டு வரேன்.
ம் ஓகே ஓகே, வெளில போயிட்டோம்.
Guys, welcome to Selva360. இப்போ நம்ம நண்பர் வந்துருவாப்ல. நம்ம வியானாவை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்துட்டு இருக்க, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Viana very worst Bigg Boss season. அப்படியே சௌந்தர்யா மாதிரியே படம் போட்டுக்கிட்டு இருக்க ஆள் தான் வியானா. ஸோ ஆனால் அவங்களுக்கும் வந்து பிஆர் டீம் வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியலையே. பிஆர், நீங்க பிஆர் டீம் எதுவும் வச்சிருக்கீங்களாடா? வியானா டீம் நீங்க?
வியானாக்கு பிஆர் டீமா மாப்பிள்ள? நான் வந்து நடந்த ஃபேக்டை பேசுறேன் மாப்பிள்ள.
ஏன் 34,000 ஓட்டு, 34,000 ஓட்டு எப்படிதான் வாங்குறீங்க?
மாப்பிள்ள
என்னடா என்னன்னே புரியலையே.
மாப்பிள்ள நான் வந்து ஃபேக்டை பேசுறேன் மாப்பிள்ள, இருக்கிற ஃபேக்ட் அதுதான். நான் வந்து இப்போ ஒரு சில விஷயம் பாக்குறேன்ல, நான் வந்து ஒரு வேளை வியானா ஃபேனா இருக்கிறதுனால எல்லாம் கிடையாது, வியானா பிடிக்குன்றதுனாலே கிடையாது. அங்க பார்க்கும்போது வந்து எனக்கு வந்துட்டு கனியக்கா வந்து பயஸ்டா இருக்காங்கன்றது பக்காவா தெரியுது.
கனியக்கா இதுக்கு போன வாரம் பயாஸ்டா இருந்தாங்க, இந்த வாரம் பயாஸ்டா இருக்க மாட்டாங்க.
நம்ம வியூவர்ஸ்க்கும் பக்காவா தெரியும் கனியக்கா வந்து பக்கா பயஸ்டு, அன்பு கேங் 2.0ன்றது இந்த நான் வந்து பதிவு பண்ண விரும்புறேன்.
தப்பா அன்பு கேங்கு, அம்மா அன்பு கேங்கு, அம்மா தாயே கேங்கு அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து போன வாரம் அவங்க வேற மாதிரி இருந்தாங்க. இந்த வாரம் அவங்களே மைக் மாட்டலங்கிற போது அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கே பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி தானே ஒரு பாசிட்டிவ் அவங்களே.
பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து நார்மலா மாப்பிள்ள, 10 தோப்பு காரணம் 20 தோப்பு காரணம் பண்றது அப்படியே அதெல்லாம் நார்மல் மாப்பிள்ள. அது சும்மா லாஸ்ட் எபிசோட்ல பண்ணது கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. நம்ம பிக் பாஸே சொல்லிட்டு இந்த வாட்டி லாஸ்ட் டைம் தலை வந்து தலையா இருந்தாரு, நீங்களும் அது மாதிரி இருக்காதீங்க, கொஞ்சமாச்சும் கண்டென்ட் கொடுங்க, கொஞ்சமாச்சும் பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து அவங்க வந்து அதை வந்து காமனா பண்றாங்க. அது வந்து ஒரு இதுவா எல்லாருமே வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்து பண்றாங்க. ஆக்சுவலா வந்து கனி அவங்க பண்றது வந்து யாருமே தப்பு சொல்லல. ஆனா வந்து அவங்க மத்தவங்க வீட்டுல பண்ற தப்பு தான் வந்து சுட்டி காட்டுறாங்க. அதுவும் என்ன பண்றாங்க இந்த கேங்க்கு, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போயிட்டு நான் இது பண்ணலன்னா மொத்தமா சொல்லணும், இது பண்ண மாட்டேங்கிறான் மிஸ் அப்படின்ற மாதிரி வந்து ஒண்ணு ஒன்னும் எஃப்ஜே வந்து சொல்லிட்டே இருக்காப்புல.
இப்போ இது வரைக்கும் போன வாரம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருந்துச்சு.
மொத்தமா அவன் என்ன சொல்றான், வேற என்ன சொல்றான், இது பண்ணலன்னு சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் அவங்க பேசணும்.
பிக் பாஸ் தான் டாப்புக்கு
இவங்க வந்து என்ன பண்ண, இப்ப வியானா கூட தான் 2 வாரமா சூப்பர் டூப்பர்ஸா தான் இருந்தாங்க. ஒன்னு ஒண்ணும் பண்ணலன்ட்டு போய் தலா கிட்ட சொல்ல வந்தாங்க.
இல்லப்பா, போன வாரம் வரைக்கும் ஸ்லோவா போச்சு.
இல்ல மாப்பிள்ள, ஒவ்வொன்றுமே சொல்லலன்னு போய் தலா கிட்ட சொல்ல வந்தாங்க.
நாங்க எப்படி கண்டென்ட் கொடுக்கறது? நாங்க என்ன பண்ணுவோம்?
மொத்தமா சேர்த்து சொல்லணும்.
நாங்க கண்டென்ட் கொடுக்கணும்லப்பா.
சும்மா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இருந்தா நம்ம கேங் ஆளுங்க இருந்தாலும் அது கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி பண்றது ஒண்ணு ஒண்ணுத்துக்குமே தப்பு மாப்பிள்ள.
போனோம் நான் எப்பா எங்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா வேலை செய்யலைன்னா நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்ப்பா, அதானப்பா நியாயம். நீங்க எதுவுமே பண்ணாம இருப்பீங்க, நாங்க எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்க வியானாவுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க.
மாப்பிள்ள நீங்க
ஆனா ஒண்ணு வியானா வந்து நீங்க சப்போர்ட்
மாப்பிள்ள நான் வியானா இல்ல மாப்பிள்ள, நீ இந்த டாபிக் எடுத்துட்டு வந்த, இந்த டாபிக் எடுத்துட்டு வந்தா இந்த டாபிக்ல இருக்கிற நான் சொல்றேன் உங்ககிட்ட இருக்கிற ஃபேக்டர்.
எனக்கு என்னன்னா உண்மையாவே வந்து நாமினேஷன் ஆகணும்னா அது வந்து வியானா தான் ஆகணும். எப்படி ஓட்டுறாங்க, எங்க பிஆர் டீமை பிடிச்சாங்கன்னு ஒண்ணுமே புரியாத ஒரு புதிராக இருக்கு.
மாப்பிள்ள வாய்ப்பே இல்லை மாப்பிள்ள. வியானா வந்து இப்போதைக்கு நம்ம யாரு அவங்க டான்சர் யாரு, ரம்யா ஜோ தான் இந்த வாரம் பலி கொடுத்துருவாங்க.
ஓட்டிங்ல ஆனா பார்த்தேன்னா ஆதிரை தானே கம்மியா இருக்கு. ஆதிரை அரோரா
ஆமா மாப்ள. ஆனா ஆதிரையை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 நாளா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப ஆதிரையுமே வந்து கொஞ்சம் கம்மி தான். அரோரா இவங்க 3 பேருமே டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க.
கொஞ்சம் டம்மு.
நம்ம ஆதிரை, அரோரா, அப்புறம் வந்துட்டு நம்ம ரம்யா ஜோ.
ரம்யா ஜோ ரம்யா ஜோ ரம்யா ஜோ இவன் 3 பேர் மாப்பிள.
ஸோ இவங்க 3 பேர்ல யாராவது ஒருத்தர்ன்றது நல்லா கிளியரா தெரியுது.
ஆனா கலையரசன் ஒண்ணுமே பண்ண மாட்டான். ஆனா வந்து அவன் வந்து ஓட்டு உழுது, அவனுக்கு கொஞ்சம் உழுது என்னன்னே தெரியலையே.
நீ சொன்ன பிஆர் டீம் தான் மாப்ள அவங்க வேலை செய்யுது.
அவங்க ஒய்ஃப் வெளியில இருந்து ஓட்டு கேக்குன்னு சொல்லிட்டு சொன்னான. ஒரு வேளை அவங்க ஒய்ஃப் கதறி அழுதோ, எங்க வீட்டுக்காரருக்கு எப்படியாவது ஓட்டு போட்டுருங்கன்ட்டு.
ஆமா, இதை ஓட்டு போட்டுருங்க, கதறி அளவும் என்ன வேணா பண்ணலாம்.
என்ன பண்றது?
ஆனா ஓட்டு வந்துருது. கலையரசன் வந்து நிறைய இதெல்லாம் வாங்கியிருக்காருல்ல, ஒரு நேஷனல் இது சார் என்னது அவார்ட்ஸ் நிறைய வாங்கியிருக்காப்புல.
ஓ, நாட்டுப்புற கலையில அவார்ட்ஸ் நிறைய வாங்கியிருக்கேன்.
நம்ம நேஷனல் அவார்டு என்னமோ வாங்கியிருக்காரு, கின்னஸ் ரெக்கார்ட்லாம் வாங்கியிருக்காருன்ற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஓ,
ஸோ அதனோட இதுவா இருக்கும், எஃபெக்டா இருக்கும்,
ஸோ அதனால ஓட்டு விழுதுன்னு சொல்றீங்க நீங்க.
இருக்கலாம். நாட்டுப்புறத்துல நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய மக்கள் பார்க்கலாம், நம்ம பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடலாம்.
இன்னைக்கு எனக்கு எபிசோட்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாவே வியானாவை தான் காட்டுவாங்க.
ஆனா கலையரசன் எப்படி தெரியுமா, எதுவுமே பண்ணல, ஒரு இதுவாகவும் பண்ணல, புரியுது? அதனால வந்து அப்படியே தட்டி விட்டுருவாங்க. ஆடியன்ஸ் என்ன பண்றாங்க, நம்ம இருக்கிறதுல பண்ணதுல யார் ஒஸ்ட்ன்ற மாதிரி தான் பார்ப்பாங்க, புரியுதா? இவன் எதுவுமே பண்ணலன்னா இவனை கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதுதான்
ஏய், எதுவுமே பண்ணலனா தான்டா தூக்கி வெளில தூக்கி போடணும். இது என்னடா புதுசா இருக்கு? இது வரைக்கும் எந்த சீசன்லயும் இல்லாத ஒரு புது இதா இருக்கே.
<laughs> ஒரு கெட்டதும் பண்ணல நல்லதும் பண்ணல, அப்ப இவனை ஃப்ரீயா விட்டுலான்ற மாதிரி இருக்காங்களோ என்னன்னு தெரியல.
ஓ, இவனை கண்டுக்கவே வேணாம், இவனை அப்புறமா அடிச்சுக்கலாம், இப்ப ஆதிரி அரோராவை அடிச்சுக்கலாம், இல்ல ரம்யா ஜோவை அடிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் அவனை அடிச்சுக்கலாம், நீ அடிக்க வேண்டிய லிஸ்ட்ல தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்களோ.
அப்புறமா வச்சுக்கிறாங்க, அதேதான் அப்படி சொல்றாங்க.
அடப்பாவீங்களா, ஏன்டா நீங்க அடிக்க வேண்டியவனை அடிக்காம ஆதிரி அரோராவும் இருந்தாவது கொஞ்சம் லவ் சீனாவது லவ் கண்டென்ட்டாவது ஓடிட்டு இருக்குமாப்ல. யங்ஸ்டருக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு பாடமா இருக்கும். இதை பார்த்து யங்ஸ்டர்கள் வந்து நிறைய பேர் திருந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆதிரி அரோரா உள்ள இருந்தா
பாப்போம் மாப்பிள்ள, இப்ப அடுத்த ப்ரோமோ பார்ப்போம். அடுத்த ப்ரோமோ பார்த்துட்டு என்னன்றது கமெண்ட் போடுவோம்.
என்ன பண்ணலாம்? ஆமா மாப்ள, பலூனக்காவுக்கு தான் என்ன, பலூனக்காவுக்கு ஓட்டு கம்மியா தான் விழுந்துகிட்டு இருக்கு. பலூனக்கா மேல எல்லாம் கொலவெறியில இருக்காங்க போலயே.
பலூன் அக்கா மேலயா? ஆமா ஆமா, பலூன் அக்கா வந்து உன்ன இது வரல.
ஆமா,
பலூன் அக்கா மேல வந்து நம்ம விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு. சரி, விஜய் சேதுபதி கிட்ட துஷாருக்கு வார்னிங் கொடுத்துட்டாரு, நீங்க உங்க கவனத்தை வந்துட்டு அப்படின்னு திருப்பாம நீங்க கரெக்டா சொல்லணும்னு சொல்லிட்டாரு.
திசை திருப்பாதீங்க.
ஆனா அப்பவும் என்ன பண்றான் நம்ம துஷார் என்ன பண்றான், அவன் கிடக்குறான்டா மயிராண்டி, இல்ல மாப்பிள்ள அவன் கிடக்குறான்டா மயிராண்டின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன்கிட்டயே தான் நான் போவேன், நான் அவன்கிட்ட தான் போவேன்ற மாதிரி அடம் பிடிக்கிறான் நம்ம துஷார் பையன்.
துஷார் நேற்று சொல்லிட்டான்டா போயிட்டு பொறாமையில விஜேஎஸ் பொறாமையில சொல்லிட்டாரு போல, அரோரா கிட்ட பழகக்கூடாதுன்ட்டு அப்படின்னு நினைச்சாங்க போல.
என்ன பண்றது? அதேதான்.
அடப்பாவி, அவருக்கு என்ன நம்ம மேல பொறாமையா இருக்கும்.
ஆமா,
அரோரா அரோரா மாதிரி ஒரு அரோரா கிடைச்சா எவன்தான்டா பேசாம இருக்கான்.
நம்ம ஆளு டக்கரா இருக்கிறதுனால உஷார் பண்ணாது, யாரால ஜீர்ணிக்க முடியலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆனா அரோரா நல்லா கமருதீன்ட்டையும் கண்டென்ட் கொடுக்குது.
நம்ம விகேஸ்
கரெக்டா போயிட்டு இந்த பக்கமும் கம்மன் கண்டென்ட்.
எல்லாருக்கிட்டையும் போயிட்டு மாப்பிள்ள அது வந்து நல்ல ஒரு கோத்து விட்டுச்சு மாப்பிள்ள. நான் காட்டியும் கொடுப்பேன் கூட்டியும் கொடுப்பேன்ற மாதிரி ரெண்டுத்தையும் பண்ணி விட்டுச்சு மாப்பிள்ள, செஞ்சு விட்டுச்சு.
இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க.
நம்ம கமருதீனோட இல்ல மாப்பிள்ள, போதும் மாப்பிள்ள, போதும் மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள, அதான் மாப்பிள்ள உண்மை.
டப்புனு ஒரு ஃப்ளோல வந்துச்சு, அப்படியே விட்டுடலாம்.
ஐயோ அடே, நம்ம துஷார் வாழ்க்கையில.
மச்சான் வேற கட் பண்ணி போட்டுருவானோ, பயமா இருக்கு.
ஆமா மாப்பிள்ள, ஷார்ட்ஸ்ல வரும், காட்டியும் கொடுப்பேன்.
சொல்றான். ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்லைங்க, நான் இல்ல, நான் இல்ல.
ஆத்தாடி,
வாய்ஸ் டப் பண்ணிட்டாங்க. ஏ இல்ல.
என்னடா இன்னைக்கு லைவ்ல ரொம்ப ஈ அடிக்குது மாப்பிள்ள.
அதான் மாப்பிள்ள, நம்ம லைவ் ஆல்ரெடி ஈ அடிக்கும்.
அதாம்லே வர்கீஸ்
இது இப்போ கொஞ்சம் ரொம்ப மோசமா இருக்கு, என்ன பண்றது? அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. நம்ம அப்படியே கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டே இருக்கணும்.
அப்படியே ஒரு ஃப்ளோல முன்னோக்கி போயிட்டுக்கலாம்.
நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு 2 பேரும் இருந்தாலுமே அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் வந்து தீபாவளி முடிஞ்சிச்சு, எல்லாரும் ஊருக்கு வீட்டுக்கெல்லாம் கிளம்பி நாளைல இருந்து வேலைக்கு போற வழியை பாருங்க கைஸ்.
நாளையில இருந்து பஸ்ல ஏறி, பஸ்ல கூட்டமா இருக்கும், கூட்டத்துல நஞ்சு பிஞ்சு ஊருக்கு போனோம்னா மாப்பிள்ள
அதுவும் மழை வேற, தீபாவளி வேற கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் மோசமா இருந்தது மாப்பிள்ள. சரியான மழை மாப்பிள்ள, சென்னை ஃபுல்லா மழை.
ஃபுல்லாவே நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருக்கு கோல்டு மாப்பிள்ள.
நிறைய ஒரு பரவலா கூட போய் ஆமா மாப்பிள்ள, எல்லாருக்குமே கோல்டு, சரியான மழை. என்ன பண்றது, எல்லா ஊர்லயுமே மழை. அது இல்ல கொஞ்சம் சென்னை மட்டும் கிடையாது, சென்னை, காஞ்சிபுரம், மொத்த திருவள்ளூர், இந்த கடலூர், அப்படி மொத்தமா அப்படியே மழையா இருந்துச்சு. என்ன பண்றது?
என்ன ஒரு கொடுமை என்னன்னா, ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு பஸ்ல எல்லாம் வந்தோம்னா நஞ்சு பிஞ்சு தான் மாப்பிள்ள வரணும்.
ம்.
அதான்டா வாழ்க்கை, நஞ்சு பிஞ்சு.
ம்.
உங்களுக்கு தெரியாது, நீங்க சென்னை வாழ் மக்கள்.
ம்.
ஸோ சவுத் சைடுல இருந்து வர்றவங்களுக்குலாம் வந்து தெரியும் அந்த பயணத்தோட வழி.
ம். ம்.
கால் வைக்கிற இடம் இருக்காது மாப்பிள்ள ட்ரெயினா இருந்தாலும்.
ஓகே, ஓகே.
நீங்க போனது கிடையாது. நீங்க வந்து என்ன பண்ணீங்க, மெட்ரோல எப்படி போயிட்டு அப்படியே வந்துடுவீங்க.
ம்.
எங்களை மாதிரி பஸ்ல போயிட்டு வர்றவங்களுக்கு தானே.
ம். நீங்க ஊருக்காரங்க, ஆனா நீங்களே இப்ப சென்னையில தாங்க இருக்கீங்க, ஊருக்கு போகாம. நாங்க சென்னையில இருக்கோம், ஓகே. நீங்க வந்து மொத்தமா சென்னையில இருந்தீங்களே மாப்பிள்ள, அப்புறம் என்ன உங்களுக்கு? நீங்க இப்ப தாம்பரத்து செல்வம் ஆயிட்டீங்க, நம்ம தாம்பரம் செல்வம் ஆயிட்டீங்க நீங்க.
வேற என்னப்பா பண்ண? ஐயோ, அப்ரோச்சா கட் பண்றானே. ஆகா.
<laughs> சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, அப்புறம் வருவோமா லைவ் கூப்பிடுறாங்க.
சரி ஓகே மாப்பிள்ள. ஆமா ஓகேடா. சரி அப்புறம் ஃப்ரீயான ஒண்ணு வா. சரி ஓகே பாய்.
ஆ.
வியனாவை பத்தி நல்லா தான் ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வா மாப்பிள்ள. வியனாவை பத்தி ஒரு கண்டென்ட்டுமே இல்லாம சப்பையா வந்திருக்கேடா. கைஸ், புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இப்ப ராஜ் பேசினார்ல, அவர் வியனாவோட ரொம்ப ஒரு பெரிய ஃபேன். ஸோ என்னதான் பெரிய ஃபேனா இருந்தாலும் வியனாவுக்கு ஏன் கொம்பு தூக்குறாருன்னு எனக்கு தெரியல. வியனா உங்களுக்கு பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்களா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல மறுபடியும் வரலாம். Thank you, bye.